தமிழ்நாட்டினுடைய மக்கள் வந்து இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு அரசுக்கு மிகப்பெரிய அவமானம் மட்டுமல்ல, அந்த அவமானத்தை சரி செய்து வெற்றி பெற வேண்டும் என்பது திமுகவுடைய நிலைப்பாடு. திமுகவுடைய எல்லா தலைவர்களும் அங்கு விரைந்துதான் வீட்டுக்கு வீடு பணமழை பொழிந்தார்கள். ஆகவேதான் விக்கிரவாண்டி தேர்தலில் திமுக அங்கு வெற்றி பெற்றது. திமுகவுடைய வெற்றி என்பது முலாம் பூசப்பட்ட வெற்றி, கலப்படம் சேர்ந்த வெற்றி. ஆகவே இருநூற்றி ஐம்பது கோடி அல்ல, ஐநூறு கோடி கொடுத்தாவது செலவு வெற்றி பெற வேண்டும் என்று திமுகவுடைய அஜெண்டா. அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் தான் திமுக வீழ்த்த முடியும். முதலமைச்சரை சுத்தி இருக்கிற சில ஐ ஏ எஸ் அதிகாரிகள் அமுதா அவர்கள் வரக்கூடாது, வந்தால் நம்முடைய வளர்ச்சிகளும் நம்முடைய சில திட்டங்களும் தடைக்கல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கிடப்புல அப்படியே வெயிட்டிங்ல இருந்தாங்க. சில அமைச்சர்களுக்கு என்னன்னா அந்த துறையை சார்ந்த அரசு செயலர்கள் சில கமிட்மெண்ட்டுக்கு ஒத்து வர மாட்டாங்க. அப்ப ஒத்து வராட்டா அந்த அதிகாரியை மாத்தணும். ராதாகிருஷ்ணன் போடுறப்ப சென்னை மாநகராட்சியில பாத்தீங்கன்னா ஊழல் தாண்டவமாடி எல்லாத்துலயும் ஊழல், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் சொல்லிட்டு கான்ட்ராக்டர்ல இருந்து எல்லாத்துலயும் ஒரே இதாகிடுச்சு. சென்னை மாநகராட்சி மட்டுமல்ல, எல்லா உள்ளாட்சி மாநகர மாநகராட்சியிலையும் பாத்தீங்கன்னா எந்த ஒர்க்குமே மக்களுக்காக பெரிய அளவுக்கு அங்க ஒர்க் பண்றது கிடையாது. சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலின் என்ன சொன்னாரு? அதிமுக ஆட்சியில அமைச்சர்களுக்கு ஊழலுக்கு துணை போய் அந்த துறையை திவாலாக்கி இருக்காங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அதே திமுக ஆட்சிக்கு வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா இன்றைக்கு அவர்களை திமுக ஆட்சிக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு கொள்கின்றார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அமைச்சர்களும் என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய உறவினர்களை வைத்து தங்களுடைய நிர்வாகத்தை பந்திப்பாய் போல் சூட்டிக் கொள்கின்றார்கள்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு வி எஸ் ராமன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
திமுக அரசு மீது சமூக ஆர்வலர்களும் பத்திரிகையாளர்கள் சிலர் கூட இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். என்னன்னா, திமுக ஆட்சியின் போது எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் அப்போது ஆட்சியர்களை வந்து பணியிட மாற்றம் நடத்துவதே இவர்களுடைய தீர்வாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கூட திமுக அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த வகையில் இதை பார்க்கலாமா? தற்போது அதிரடியாக பத்து மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமாக முக்கிய செயலாளராக இருந்த அமுதா அவர்கள் மற்றும் ராதாகிருஷ்ணன் அவர்கள்லாம் வந்து வேற ஒரு துறைக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உள்துறை செயலராக இருந்த அமுதா அவர்களை இப்ப வந்து வருவாய்த்துறை செயலராக மாத்திருக்காங்க. இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்தவர்ன அமுதா அவர்கள் ஆஹ் மத்தியிலே மத்திய அரசுடைய இணைச் செயலராக இருந்தார். அதன் பிறகு அமுதா அவர்களை உள்துறை செயலராக நியமிக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு திமுக அரசு ஒரு மனநிலை இருந்தது. ஆனால் முதலமைச்சரை சுத்தி இருக்கிற சில ஐ ஏ எஸ் அதிகாரிகள் அமுதா அவர்கள் வரக்கூடாது, வந்தால் நமக்கு நம்முடைய வளர்ச்சிகளும் நம்முடைய சில திட்டங்களும் தடைக்கல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கிடப்புல அப்படியே வெயிட்டிங்ல இருந்தாங்க. அதன் பிறகு அவங்க அழைத்து வந்து ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ஆர்டி ரூரல் டெவலப்மெண்ட் செக்ரட்டரியா போட்டாங்க போட்டிருந்தாங்க.
அதன் பிறகு கடைசியாக உள்துறை செயலராக போட்டாங்க. உள்துறை செயலராக நிற்கும் போதுதான் அந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டான வெள்ளத்துறை அவர்களை ரிட்டையர்மெண்ட் நேரத்துல வந்து சஸ்பெண்ட் பண்ண உள்ள நிலைப்பாடும் ஒரு டீமும் சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, இவ்வளவு தூரம் அவர் நாங்க ஒரு ரவுடிகள் எல்லாம் ஒழித்து கட்டிய ஒரு நிலைப்பாடு சிறப்பாக செயல்படுறவர்கள் கடைசியாக கொடுக்கக்கூடிய தண்டனையா இது என்று சோசியல் மீடியா வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. அதன் பிறகு முதலமைச்சர் என்ன பண்றாருன்னா அதை சொல்லி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஹோம் செக்ரட்டரி வந்து அந்த சஸ்பெண்ட் என்ற இதை ரத்து செய்து நார்மலாக வெள்ளத்துறை அவர்கள் ரிட்டையர்மெண்ட் ஆனாருங்க. ஸோ ஏற்கனவே இந்த காவல்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எவ்வளவு நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா உள்துறை செயலருடைய நிர்வாகத்துல தான் அந்த ஐபிஎஸ் அதிகாரிலாம் வருவாங்க. ஸோ அதுல சில சின்ன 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 கசப்புகள்லாம் இருந்து கொண்டிருந்தன. அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் வந்து அரசியல் தலைவர்கள் படுகொலை, ஆஹ் பல்வேறு படுகொலைகள் அதிகமாக நாளுக்கு நாள் அதிகமாக ஆஹ் மோதலாக உருவாகி தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, ஆஹ் சமய பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேசிய தலைவரான மாயாவதி கூட தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆட்சி அராஜக ஆட்சி இது வந்து என்ன ஒரே குலக்கலமாக இருக்கின்றது ஒரு நிலைப்பாடு வைக்கின்ற போதுதான் மாநில அரசு வந்து சரி ஒரு ஒரு அரசு துறை உயர் அதிகாரிகளை மாற்ற வேண்டும் நிலைப்பாடு வரும்போதுதான் உள்துறை அமைச்சராக இருந்த அமுதா அவர்களை வருவாய்த்துறை செயலராக ஆஹ் நியமிச்சிருக்காங்க. அதே போல சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையராக இருந்த ராதாகிருஷ்ணன் அவர்களை உணவுத்துறை செயலராக போட்டிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில அமைச்சர்களுக்கு என்னன்னா அந்த துறையை சார்ந்த அரசு செயலர்கள் சில கமிட்மெண்ட்டுக்கு ஒத்து வர மாட்டாங்க. கமிட்மெண்ட் நீங்க புரிஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஒத்து வராட்டா அந்த அதிகாரியை மாத்தணும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில பாத்தீங்கன்னா ககன் சிங் பேடின்னு ஒருத்தர் இருந்தார் வந்து. அப்புறம் அவரு மாறி பிறகு பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணா போட்டாங்க. ராதாகிருஷ்ணா போடுறப்ப சென்னை மாநகராட்சியில பாத்தீங்கன்னா ஊழல் தாண்டவமாடி எல்லாத்துலயும் ஊழல், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் சொல்லிட்டு கான்ட்ராக்டர்ல இருந்து எல்லாத்துலயும் ஒரே இதாகிடுச்சு. இப்ப அதுல நேரத்துல பாத்தீங்கன்னா சென்னையில பாத்தீங்கன்னா மா சுப்பிரமணியன் அவர்கள், நம்முடைய அது போல நம்முடைய சேகர் பாபு அவர்கள், அப்புறம் உள்துறை அமைச்சர் நம்முடைய நகர்ப்புற அமைச்சர் நேரு அவர்கள் திருச்சியை தேர்ந்ததாக இருந்தாலும் பட் தமிழகத்தின் பிரதான சிட்டி சென்னை ஆனாலும் உள்ளாட்சித்துறை அங்க நிர்வாகத்துல வருது. இதுல அமைச்சருடைய தலையீடுகள்லாம் நிறைய இருக்குது. சரி, இந்த மாதிரி பல பிரச்சனைக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு வந்து ஆஹ் குமரகுருபரனை வந்து சென்னை மாநகராட்சி ஆணையராக போட்டுக்கிறாங்க. குமரகுருபரன் ஏற்கனவே அறநிலையத்துறையுடைய செயலாளராக இருந்தவர், ஆஹ் இயக்குநராக இருந்தவர், செயலாளராக இருந்தவர். ஆகவே ஆஹ் அரசியல் பார்வையாளர்களோ அல்லது எங்களை போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் நாங்க என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா ஆஹ் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு ஏற்கனவே அவருடைய அவருடைய அறநிலையத்துறையில் குமரகுருபரன் பணி செய்த காரணத்தினால் இப்ப சென்னை மாநகராட்சி ஆணையராக குமரகுருபரன் வந்திருக்கிறாரு. சோ அதனால வந்து எல்லாமே ஒரு அட்ஜஸ்ட்ஃபுல்லாக ஒரு நிலைப்பாடு உருவாகும் என்பது நிலைப்பாடு. ஆனால் சென்னை மாநகராட்சி மட்டுமல்ல, எல்லா உள்ளாட்சி மாநகர மாநகராட்சியிலையும் பாத்தீங்கன்னா எந்த ஒர்க்குமே மக்களுக்காக பெரிய அளவுக்கு அங்க ஒர்க் பண்றது கிடையாது. எந்த ஐஏஎஸ் அதிகாரி போட்டாலும் ஐஏஎஸ் அதிகாரியால் அந்த சம்பந்தப்பட்ட இடத்துல நடக்கக்கூடிய பணிகளை என்ன ஏதுன்னு கூட கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே பல ஐஏஎஸ் அதிகாரிகள் நமக்கு எதுக்கு வம்பு ஏதாவது கேட்டோம்னா, ஒண்ணு ஒரு சின்ன உதாரணம், இப்ப தமிழ்நாட்டுல வந்து கன்னியாகுமரி மாவட்டம், ஆஹ் திருவண்ணாமலை மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் போன்ற மனை மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா கனிம வளங்கள் அதிகமா உள்ளது. இந்த கனிம வளங்களை பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர்களும் அந்த மாவட்டத்தினுடைய ஆஹ் கலெக்டர்களும் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க வந்து ஃபுல்லா கனிம வள கொள்ளையெல்லாம் நிறைய ஈடுபடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க உள்ள கனிம வளங்களை ஃபுல்லா பாத்தீங்கன்னா திருவனந்தபுரம் கேரளாவுக்கு சப்ளை ஆகுது. அப்ப அது யார் தடுக்க முடியும் சொல்லுங்க? கலெக்டரால ஒன்றும் பண்ண முடியாது. சோ இதனால என்னன்னா அந்த கலெக்டர்கள், அரசு துறை அதிகாரிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆட்சியாளர்களுக்கு ஒத்துழைத்து போனால்தான் ஒரு நல்ல துறையில் வேலை பார்க்க முடியும். இப்படிக்கின்ற போது மக்களுக்காக இவர்கள் எப்படி பணியாற்றுவார்கள் என்பது ஒரு கேள்விக்குறி. கேள்விக்குறி இல்லை, இன்னைக்கு உள்ள நிலைப்பாடு அதுதான். அதனாலதான் இன்னைக்கு வந்து திமுக அரசு மீது ஒரு சிறிய விமர்சனங்களோ அல்லது யாராவது எது சொன்னா கூட உடனே அவர்கள் மீது ஒரு வழக்கு தொடர்றாங்க. அதனாலதான் நிறைய பேர் அதை உண்மையை சொல்றது கிடையாது. சோ இருந்தாலும் வந்து சொல்ல வேண்டியது என்பது காலத்தினுடைய ஒரு கட்டாய ஒரு நிலைப்பாடு உள்ளது. ஆகவே இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள், அரசு செயலர்கள், பல மாநகராட்சி ஆணையாளர்கள், பல மாவட்ட கலெக்டர்கள் மாற்றிருக்காங்க. இன்னும் ஒரு இந்த மாசத்துக்குள்ள ஆஹ் நிறைய மாற்றங்கள் வரும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இன்னும் நிறைய மாற்றங்களை கொண்டு வர போறாங்க. ஏன்னா அந்த மாற்றங்களை கொண்டு வந்தாதான் அடுத்து அடுத்தபடியாக உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடத்த முடியும். அதுக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலை பண்ண முடியும். அப்படி சட்டமன்ற தேர்தலை கொண்டு வரணும், நல்லா கொண்டு வரணும்னா அவங்களுக்கு சாதகமாக மாவட்டம் முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் இவர்களுக்கு திமுக ஆட்சிக்கு சாதகமாக அதிகாரிகளை வைத்துதான் சில விஷயங்கள் செயல்படுத்த முடியும். இதை வெளிச்சம் போட்டு காட்ட முடியாது. ஆகவே இந்த அரசு துறையில் ஒரு ஆட்சியில் மாற்றம் அவங்களை ஆகாதவங்களுக்கு இப்ப என்னன்னா ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருப்பாங்க. இப்ப ஏடிஎம்கே கடந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா அதுக்குன்னு துறையான ஒரு அதிகாரிகள் கொடி கட்டி பிறப்பாங்க. அவங்கதான் எல்லாமே லாபி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ திமுக ஆட்சி வந்தோம் அப்படின்னா ஏடிஎம்கே ஆட்சியில கொடி கட்டி பிறந்தவங்க எல்லாம் கொஞ்சம் டம்மி பண்ணி வைப்பாங்க. இவங்க கொஞ்சம் கொஞ்சம் நல்லா லாபி பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு ஏதாவது ஆட்களை பிடிச்சு எடுத்து நல்ல பொசிஷன்ல வருவாங்க. அதனால ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதே இது எதிர்கட்சி தலை வரிசையில் இருக்கும் போது நம்முடைய சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலின் என்ன சொன்னாரு, ஆஹ் கார்த்திகேயன் ஐஏஎஸ், ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் என்ன சொன்னாருங்க, இவங்கெல்லாம் அதிமுக ஆட்சியில அமைச்சர்களுக்கு ஊழலுக்கு துணை போய் மிகப்பெரிய அந்த துறையை திவாலாக்கி இருக்காங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அதே திமுக ஆட்சிக்கு வந்தோம் என்ன பண்றாங்கன்னா அதே கார்த்திகேயன் அதே ராதாகிருஷ்ணன் போன்ற சில ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் இன்றைக்கு அவர்களை திமுக ஆட்சிக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு கொள்கின்றார்கள். அப்ப இதை நம்ம எப்படி சொல்ல முடியும்?
தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்கப்பட்ட போது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் சொன்ன முதலமைச்சர் அவர்கள் இன்று ஆட்சியில் வந்தவுடனே அவர்களை அவர்களை தன் கைவசம் கொண்டு வைத்துக் கொண்டு அமைச்சர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். ஆகவே ஒரு ஆட்சி என்பது தமிழ்நாட்டில் திமுக அதிமுக யாரு ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுக்கு தங்களுக்கு கைப்புள்ளியாக இருக்கக்கூடிய நபர்களை தான் துறை ரீதியாக வைத்துக் கொள்வார்கள் என்பதுதான் யதார்த்த உண்மை. ஆகவேதான் இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் தொடர்ந்து மாற்றப்படுவார்கள். காரணம் என்னவென்றால் இன்னைக்கு தமிழகத்தினுடைய ஆஹ் நகராட்சி மாநகராட்சியினுடைய இயக்குநராக இருக்கக்கூடியவர் சிவ சிவராஜ் என்பவர் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே திருச்சி மாவட்ட கலெக்டராக இருந்தவர். ஆனால் அதே நேரத்தில் இதே நகராட்சி நிர்வாகத்துல திமுக ஆட்சி வந்தோம்னா பொன்னையா அவர்கள் இந்த இயக்குநராக வந்து வந்து பாத்தீங்கன்னா நல்ல டெவலப்மெண்ட் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு நகராட்சி துறை பார்த்தீங்கன்னா எல்லா நகராட்சி மாநகராட்சியிலும் ஊழல் பெருத்தோடி அதிகாரிகளே கோஷ்டி பூசலாகி உச்சக்கட்டத்துல ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது என்றால் அந்த நிர்வாகம் எவ்வளவு மோசமாக செயல்படுகின்றது என்பது பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அமைச்சர்களும் என்ன பண்றாங்கன்னா, இப்ப நீங்க அமைச்சரா இருக்கீங்கன்னா உங்க அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், கொழுந்தன், கொழுந்தனார் தனித்தனியா பாரத் பந்த் என்ற படத்துல நீங்க பார்த்தா தெரியும், அந்தந்த மாவட்டத்தை தனித்தனியா சாம்ராஜ்யம் பிரிச்சுட்டு போடுற மாதிரி இன்னைக்கு அமைச்சர்கள் எல்லா பெரும்பாலும் அமைச்சர்கள் தங்களுடைய உறவினர்களை வைத்து தங்களுடைய நிர்வாகத்தை பந்திப்பாய் போல் சூட்டிக் கொள்கின்றார்கள். இது இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது இந்த நிர்வாகம் ஆட்சி என்பது மக்களுக்காக அல்ல, தங்களுடைய குடும்பத்தை பெருக்கிக் கொள்வதற்காக தான் செயல்படுகின்றார்கள். அதற்கு ஒத்துவராத அதிகாரிகளை மாற்றுவார்கள். ஆகவே இன்னும் நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் வரும் என்பது என்னுடைய பதிவுங்க.
விக்கிரவாண்டி தொகுதியில திமுக இருநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணி தான் இந்த வெற்றியை வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்கள் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு மொத்தமாகவே முன்னூத்தி ஐம்பது கோடி கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் வெளிவந்தது. அவருக்கு வந்து அந்த மொத்தமாவே தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கே முன்னூத்தி ஐம்பது கோடி தான். ஆனா இந்த ஒரு தொகுதிக்கு போய் இருநூத்தி ஐம்பது கோடி அவங்க திமுக செலவு செய்திருப்பார்களா? உங்களோட பார்வை என்ன?
விக்கிரவாண்டி தேர்தலில் இடைத்தேர்தலில் திமுகவுடைய கௌரவ பிரச்சனை, திமுக வெற்றி பெற வேண்டும். காரணம் என்றால் அதே மாவட்டத்தில் தான் கள்ளச்சாராயம் குடித்து மூன்று முறை மூன்று சம்பவங்கள் நடந்துள்ளது. கள்ளச்சாராய இறப்பு அதிகமாக நடந்த இடம். ரெண்டு மட்டும் தமிழ்நாட்டினுடைய மக்கள் வந்து இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இவ்வளவு அவமானப்பட்டது அரசுக்கு மிகப்பெரிய அவமானம் மட்டுமல்ல, அந்த அவமானத்தை சீர் செய்ய வேண்டுமான் சரி செய்து வெற்றி பெற வேண்டும் என்பது திமுகவுடைய நிலைப்பாடு. ஆகவே இருநூற்றி ஐம்பது கோடி அல்ல, ஐநூறு கோடி கொடுத்தாவது செலவு வெற்றி பெற வேண்டும் என்று திமுகவுடைய அஜெண்டா. அதனாலதான் அங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மாநில அமைச்சர்கள், உள்ளாட்சி தலைவர்கள், மாவட்ட செயலர்கள் உள்ள தமிழ்நாட்டினுடைய முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் உள்ள திமுகவுடைய எல்லா தலைவர்களும், திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்களும் அங்கு விரைந்துதான் வீட்டுக்கு வீடு பனிமழை பணமழை பொழிந்தார்கள். பணமழை, கிப்டுகள் எதெல்லாம் தேவையோ எல்லா அரசு இயந்திரத்தையும் தன்னகத்தை வைத்துக் கொண்டுதான் விக்கிரவாண்டி தேர்தலில் திமுக அங்க வெற்றி பெற்றது. ஆகவேதான் விக்கிரவாண்டி தேர்தலில் அந்த தொகுதியில் எழுபத்தி ஐந்து சதவீதம் ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமுதாய மக்கள் வாழுகின்றார்கள். அந்த வன்னியர் சமுதாய மக்கள் மக்களில் ஒருவரானதான் அங்க வந்து திமுக வேட்பாளரை நிக்க வச்சது. ஆகவே திமுகவுடைய வெற்றி என்பது முலாம் பூசப்பட்ட வெற்றி, கலப்படம் சேர்ந்த வெற்றி, ஈயம் சேர்க்கப்பட்ட வெற்றி, அது சாயம் வெளுக்கக்கூடிய வெற்றி. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கிடைத்த ஓட்டு என்பது ஒரிஜினல் இலக்கு. காரணம் என்றால் அதில் கலப்படம் இல்லை, பணம் கொடுத்து வாங்காத உள்ள ஓட்டு ஓட்டு தான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கியது. அதில் தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லுகின்றார், விக்கிரவாண்டி தேர்தலில் முழுக்க முழுக்க பணமழை பொழிந்தது என்றால் அது உண்மைதான். காரணம் என்றால் திமுக இதில் ஜெயிக்க வேண்டும், ஆகவே இவர்களுக்கு பணம் கொடுத்தால் ஜெயிக்க வேண்டும், ஜெயித்து கொண்டு நாங்கள் வந்து பாருங்க இவ்வளவு நிலைமையிலே மக்களை எங்களை ஆதரிச்சிருக்காங்கன்னா இது ஒரு பெரிய வெற்றி இல்லை. இது வடிவேலு என்னன்னா விளையாட்டுக்கு போயிட்டு தோத்துக்கிட்டு அவங்க அம்மா அப்பாட்ட போய் கோயில் கடையில போய் ஒரு கோப்பை வெற்றி கோப்பை வாங்கிட்டு வருவாரு. அதை போய் அம்மாட்ட கொண்டு காட்ட பார்த்து அம்மா தான் வெற்றி பெற்றேன்னு சொல்லுவாரு. அதே போல இந்த ஜனநாயக நாட்டில் தமிழகத்தில் மக்களை ஏமாற்றி தான் இந்த ஆட்சி நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாடு. ஆகவே தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறாவிட்டால் கௌரவ பிரச்சனைக்காக தான் அவர்கள் இந்த தேர்தலை சந்தித்து முழுக்க முழுக்க அரசு இயந்திரமும் பணமும் பணமழை பொழிய வைத்து அந்த வெற்றி பெற்றார்கள். அதைத்தான் அன்புமணி மேற்கோள் காட்டுகின்றார், அண்ணாமலை அவர்கள் மேற்கோள் காட்டுகின்றார், எதிர்கட்சிகள் அனைவரும் அதைத்தான் மேற்கோள் காட்டுகின்றார். ஆகவே விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்தவரையிலும் அது கல அது கலப்படமான ஒரு நிலைப்பாடு என்பதை தவிர்த்து அது உண்மையான நிஜமாக உள்ள வெற்றி அல்ல. ஆகவே தான் இன்னும் இரண்டு ஆண்டு காலம் இருக்கின்றது, இரண்டு ஆண்டு கூட இல்லை. ஆகவே அடுத்த உள்ளாட்சி மன்ற தேர்தல் கோர்ட் எலெக்ஷன்ல வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஒரு கற்பனை நிலைப்பாட்டில் அவர்கள் உள்ளார்கள். இந்த கற்பனை நிலைப்பாட்டை தவிர்த்து அவர்களை எதிர்கட்சி வரிசையில் அமர்த்த வைக்க வேண்டுமானால் நிச்சயமாக திமுகவுக்கு எதிரான சக்திகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் தான் திமுக வீழ்த்த முடியும். திமுக வந்து முழுக்க முழுக்க தந்திர நரித்தந்திரம் போன்ற தந்திரங்களை கையாள்வதுதான் இந்த அவர்களை மக்களை ஏமாற்றி வெற்றி பெற்று வருகிறார்கள். அப்படி அவர்கள் நாளைக்கு ஆட்சி வரணும்னு ஒரு நிலைப்பாடு இருந்தால் இந்த மாதிரி விலையில ஏற்ற மாட்டாங்க. ஆக விக்கிரவாண்டி அந்த வெற்றி என்பது செயற்கையான ஒரு, அதாவது ஒரு குளோனிங் முறையில் செய்யப்பட்ட ஒரு வெற்றி தான் என்பதை தவிர்த்து அது நிஜமான வெற்றி அல்ல என்பது என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.